ஏன் அட்டகாளி 8 பேரும் ஏன் அவசரமா ஓடி வந்து ஏ எம்பெருமாள் இடமதியில அந்த அட்டகாளி 8 பேரும் ஏ எந்த ஊரு எந்த தேசம் எப்பா உள்ளதையும் உள்ளபடி நீங்கள் ஒளியாம சொல்லுமையா.
யாரோ வந்து யாரோ ஐயோ
ஏன் அட்டகாளி கேட்டபோது, ஏன் அட்டகாளி கேட்டபோது அந்த அச்சுதனோ ஏது சொல்வா?
போதே சொல்வா.
எம்மா பேத்திமார்களே,
ஏ பேத்திமார்களே,
என்ன என்ன?
தாத்தாவுக்கு ஊர் என்னன்னு கேக்கீங்களா?
ஆமா.
தாத்தாவுக்கு ஊரு காசி.
அம்மா வடக்கு எட்டி காசி.
ஆ
ஆமா,
காசியிலிருந்து கன்னியாகுமரிக்கு தீர்த்தமாடலான்னு வந்துகிட்டு இருந்தேன்.
ஆமா, தீர்த்தமாடன்னு வந்திருக்கியா?
ஆமா, வரும்போது இந்த உலகத்துல பெரிய கோட்டை எதுன்னு கேட்டேன்.
என்ன கேட்டேன்,
உன் முப்புறங்கோட்டைன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
இங்க வந்து அதிகமான சாப்பாடு கிடைக்கும்னு வந்தேன் என்று என் பெருமாள் சொல்ல அட்டகாளி பார்த்தா, ஏ தாத்தா, நீங்க
சரிதானே? என்ன யோ தாத்தா போர்டு எழுதி போட்டிருக்கு பாத்தீரா?
எங்களோட கோட்டையில நீ எங்களோட நாமத்தை சொன்னையானா உங்களுக்கு அதிகமான சாப்பாடு கிடைக்கும் என்று சொல்ல எப்படி சொல்ல வேண்டும்?
ஆமா, ஆனால் ஆமா, எப்படி?
ஓம் மாரியம்மாளே நமக, ஓம் சக்தியே நமக என்று சொல்ல சொல்ல இங்க என் பெருமாள் சொல்கின்றார், எம்மா மாரியம்மா, என்னோட நாமத்தை சொன்ன வாயால என் வேற நாமத்தை எதையும் சொல்ல மாட்டேன்.
நமக நமக நமக. என்ன? வாயால சொல்ல மாட்டேன்.
அப்படி சொல்ல அட்டகாலி 8 பேர்களும் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன என்னம்மா?
இந்த அட்டகாலி 8 பேரும் என் பெருமான் கோபால கண்ணனிடத்திலே, ஏ தாத்தா எங்களோட நாமத்தை சொல்லாம இருக்கிறதுனால என்ன செய்கிறார் தெரியுமா?
எப்படி? ஆமா, என்ன என்ன?
அந்த எம்பெருமான் கோபாலன் தலையிலே ஓங்கி ஒரு கொட்டு.
எப்படி?
ஆ ஆ
அப்படி கொட்ட அந்த எம்பெருமானாகிய கோபால கண்ணனுக்கு
உச்சியில கொட்டின கொட்டு அப்படியே உள்ளங்கால் தீ பிடிக்கி.
ஆமா ஆமா.
ஆ ஆ
எப்படி இருக்கிறது தெரியுமா? உச்சியில கொட்டினது ஏ உள்ளங்காலே தீப்பிடிக்கு, எப்ப மண்டையில கொட்டினது அந்த மாயனுக்கு பொறுக்கலையே, அவருக்கு தலையதில கொட்டினது எப்ப தாமோதரன் பொறுக்கலையே, அவருக்கு உச்சியில கொட்டினது உச்சியில கொட்டினது அந்த உடையவருக்கு பொறுக்கலையே.
அடிக்கே
பார்த்தார் எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன்.
ஆமா
உச்சியிலே கொட்டின பொழுது அவருக்கு உச்சிக்குழி அப்படியே படக்கு படக்குன்னு துடிக்கி.
ஆமா
ஆமா, அன்னைக்கு கொட்டினதுதான் அந்த உச்சிக்குழி தான்.
ஆமா.
இப்ப பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பூரா உச்சிக்குழி துடிக்கும். ஆமா, துடிக்கல.
உனக்கு பிடிக்கா? அது அரை ரூபா கொத்தி பார்ப்போம்.
இதை ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்த்தாரேயானா தன் தங்கைமாரிடத்திலே அடி வாங்கி வந்தோம் என்று சொல்லி கிண்டல் செய்வாரே.
ஆனால் அம்மா
ஆகையினாலே இன்னைக்கு எனக்கு எப்படி உச்சிக்குழி துடிக்குதோ அதை போன்று பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் உச்சிக்குழி துடிக்க வேண்டும் என்று என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் சாபங்களை கொடுக்கின்றார்.
துடிக்குதோ அம்மா என்று கண்ண எப்படி
அதற்குத்தான் இன்னைக்கும் பிறக்கும் பிறக்கும் பிள்ளைங்களுக்கு உச்சிக்குழி துடிக்குது.
உச்சிக்குழி. ஆமா
இப்படி என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் அட்டகால் 8 பேரிடத்திலே, எம்மா நான் ஒரு வயசாலியா இருந்தாலும் என் தலையில கொட்டி என்னை அடிச்சிட்ட பாரு, ஆகையினாலே உன்னுடைய முப்புறங்கோட்டையானது எண்ணி 8 நாளைக்குள்ள தீப்பிடிக்கும்
கண்ண யோ இருந்தாலும் ஆமா ஆனது
ஆ
பிடிக்கும் கொடுத்துட்டாரு.
என்று சாபத்தை கொடுக்கின்றார். அட்டகால் 8 பேரும் பார்த்தா, ஏ தாத்தா, எங்களுடைய கோட்டை 8 நாளைக்குள்ள தீப்பிடிக்கும் சொல்லுதியரே, இதை நான் எப்படி நம்ப என்று சொல்ல, எம்மா நான் சாஸ்திரம் படிச்சவன், வேதம் படிச்சவன், என் சாஸ்திரத்தினால சொல்லுதேன், இப்போ உன் முப்புறங்கோட்டைக்குள்ள 103 லிங்கம் இருக்கிறது உண்மைதானா என்று சொல்ல, இந்த அட்டகால் 8 பேரும் பார்த்தா, இந்த தாத்தா எல்லாத்தையும் கரெக்டா சொல்லுதாரே
என்ன யோ தாத்தா, அதானே அதானே. ஆமா படிச்சிருக்கேன். உண்மைதானே அம்மா? சொல்லுதாரே சொல்லுதாரே.
ஆமா.
என்று என் பெருமானாகிய கோபாலக்கண்ணனிடத்திலே அட்டகால் 8 பேர்களும் என்ன செய்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி?
என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன், எம்மா அட்டகாலி, உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி வைப்போம், நீ இந்த 103 லிங்கத்தையும் இந்த போட்டியில நீ ஜெயிச்சிட்டனா நான் ஒன்ன வணங்கிட்டு போறேன், நான் தோத்துட்டேன் நீங்க தோத்துட்டேன்னு வைங்க, இந்த 103 லிங்கத்தையும் கடல்ல கொண்டு போய் போட்டுறணும் என்று சொல்ல, அட்டகால 8 பேர்களும் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஓ என்ன என்ன போட்டி? சரி. ஆமா. சரி. சரி. என்னம்மா?
கிழவனைத்தான் அழைத்து கொண்டு ஏ அட்டகாலி 8 பேரும் ஏ எங்கே எங்கே வாரானா, ஏ ஆலமரம் போக வேண்டும், இந்த இலைகளைத்தான் உதிர வைக்க, ஏ இது சமயோ வேணுமென்று ஏ அட்டகாலி 8 பேரும் அந்த ஆலமர அடியதில, ஏ ஆலமர அடியதில, ஏ அட்டகாலி வாராளே.
வேண்டோ வேறோ எதிரே எதிரே
அளவர அடியதிலே அடியதிலே அடே வாராரே.
ஏ தாத்தா,
என்ன?
ஓ தாத்தா,
இந்த ஆலமரத்துல உள்ள இலைகளை எல்லாத்தையும் உதிர வைக்கணும்.
ஆ ஆ ஆமா.
அப்படி உதிர வைத்தேயானா நீங்க சொல்றத நாங்க கேட்கோம்.
ஆ ஏங்க நீங்க உதிர வைங்க பாப்போம். ஏ அம்மா, ஏ முத்தாரம்மா,
உங்கள்
என்ன?
ஏங்க நீங்க உதிர வைங்க பார்ப்போம்.
சரி,
உங்களால முடியலைன்னு சொன்னா நான் செய்யறேன்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆமா அப்படின்னு வந்தா அக்கா அக்கா தங்கச்சி 8 பேரும் மரத்தை சுத்தி நின்னுக்கிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி விபூதியை கொண்டு அள்ளி எரியுதா.
ஆமா, 8 பேரும். ஓம் காளி, ஓம் சக்தி. ஆமா, எங்க திருநாள் தான் கதையாயிடுது.
திருநாள் காலி ஆயிடுது, மரம் பூரா வெள்ளை ஆயிடுது.
ஆமா, கப்பல் மட்டும் தான் இருக்கு.
ஆமா ஆ ஆமா பார்த்தா இவங்க நம்ம மந்திரம் படி.
கடையில பார்த்தா கப்பலத்துக்கு மேல வீசிட்டான். ஆமா, எதுக்கு?
அன்னைக்கு விழக்கூடிய இலை கூட ஒரு இலை கூட விழல.
ஆ
பார்த்தார் அட்டகாளி 8 பேரும்.
ஆ ஓ
ஏ தாத்தா, இந்த ஆலமரத்து இலையை உதிர வைக்க உங்களால முடியுமா என்று சொல்ல என் பெருமானாகிய கோபாலக்கண்ணு அதை வேணா பாருங்களேன் என்று என் பெருமானிய கோபாலக்கண்ணு மந்திரங்களை உச்சரிக்க ஆலமரத்தில் இருந்த அத்தனை இலையும் அப்படியே பளபளன்னு கீழே விழுது.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா பூரா நேற்று விழுந்தால
உச்சியில இருக்க 5 இலை மட்டும் விழாம அப்படியே இருக்கு.
அது என்ன இலை?
பார்த்தா என் தாயான முத்தாரம்மா, தாத்தா உச்சியில இருக்க 5 இலை மட்டும் விழாம இருக்கே, அது என்ன என்று கேட்க, எம்மா முத்தாரம்மா, அது பார்க்கடலிலே பள்ளி கொண்ட ஆயன் கொலுவிருக்கக்கூடிய ஆளிலைமா என்று என் பெருமான் சொல்ல அட்டகால் 8 பேரும் பார்த்தா, தாத்தா இந்த நாங்க ஆடி விளையாட இந்த ஆலமரம் ஒண்ணுதான் எங்க கிட்ட இருக்கு.
ஆ ஆ ஆ என்ன? ஆமா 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 ஆ என்ன? ஆ ஆமா ஆ ஆ
ஆகையினாலே இந்த ஆலமரத்து இலைகளை எல்லாம் எங்களுக்கு அப்படியே ஒட்ட வச்சு தாருங்கள் என்று சொல்ல என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் சரி என்று சம்மதித்து மந்திரங்களை சொல்ல பழுத்த இலை, மக்கி போன இலை,
ஆமா ஆ கண்ண ஆ ஆமா ஆமா பச்சலை
ஏல ஏல
6 மாசத்துக்கு கீழே முன்னாடி உளுந்த இலை, அத்தனை இலை அப்படியே போய் ஆலமரத்துல ஒட்டோட ஒட்டுன்னு ஒட்டுது.
ஆ ஒட்டிக்கிடுது. அதாவது கிளையில ஒட்டிக்கிடுது.
ஆமா, அந்த ஆலமரத்துக்கு பொறுக்க மாட்டாமல் ஆங்காங்கே கீழனைக்கு தளிரோடி சாஞ்சுகிட்டு கிடக்கு.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா
பார்த்தார் எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன், என் ஆலமரமே, உன் பாரத்தை தாங்குவதற்கு உனக்கு விழுரோட வரந்தாரேன் என்று சொல்லி வரங்களை கொடுக்க அட்டகால 8 பேரும் என் பெருமானாகிய கோபாலக்கண்ணனிடத்திலே தோற்றுவிட்டோம் என்று சொல்லி என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா சரி. என்னமா செய்றா?
அரண்மனைக்கு ஓடி வந்து ஓடி வந்து அட்டகாலி 8 பேரும் 8 ஏ எம்பெருமான் கோபாலன் ஏன் அவரோட இடமதில இடம ஏ தோற்று விட்டோம் என்று சொல்லி ஏ பூஜை செய்த லிங்கத்தையோ
ஓடி வந்து 8 பேரும் கோபாங்காலே இடமாதியிலே என்று சொல்லி லிங்கத்தையும்
ஏன் அசைத்து மெல்ல புடுங்குவாளம் புடு ஏ மூணாவது பிறந்தவளா இந்த முப்பீடாதியானவளும் ஏ இரண்டு லிங்கம் கையில் எடுத்து ஏ வாயதிலே போடுவாளாம்.
உலகு வாழ பிறந்த வேள ஆனவேளு கையிலெடுத்து
ஏ 101 லிங்கம்
போடுவழாம் லிங்கம் மதே மதே
அம்மா லிங்கம் அவ அசைத்து மெல்ல புடுங்குவாளாம் புடுங் ஏ அசைத்து மெல்ல புடுங்குவாளாம்.
வாழா வாழா
ஏ 101 லிங்கம் அதை லிங்க ஏ கடலுக்குள்ளே போட வேண்டும் ஏ என்று சொல்லி 8 பேரும் அங்கே திருப்பாறு கடலுக்குத்தான் ஏ அட்டகாலி 8 பேரும் ஏ ஓடி வந்து பார்க்கும்போது இந்த 101 லிங்கத்தையும் ஏ கடலுக்குள்ளே போடுதாளே.
லிங்கம் அதே போட வேண்டும். 8 பேரும் கடலுக்கு தான் 8 பேரும் வாழும் போது லிங்கத்தையும்
ஏ கடலுக்குள்ளே போடும்போது ஏ எம்பெருமான் கோபாலன் ஏ மச்ச ரூபந்தான் எடுத்து இந்த 101 லிங்கமதை ஏ முதுகதிலே தானே ஏந்தி இந்த 101 லிங்கத்தையும் ஏ எடுத்துக்கொண்டு வாராரே.
போடுதாலே போடும் போது கோபங்களே தானெடுத்து லிங்கம் அதே தான வேண்டி லிங்கத்தையோ வாரகாரே
ஏ எங்க எங்கே வாரானா இந்த ஆதிவல்லி கையில கித்தான் ஐயா கையிலே கித்தான் இந்த அச்சுதரும் வாராரேவா அந்த அச்சுதரும் வாராரேவா.
வாரானால் கையிலே கிதா கிதா வாராகாரே வாராரே.
அர்ச்சுதனாகிய கோபாலக்கண்ணே 101 லிங்கத்தையும் எடுத்துக்கொண்டு ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே ஒப்படைத்த போது எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே, என் மச்சான்
கண்ண ஆமா ஆமா கண்ண ஆமா என்ன
ஓ
நீங்க சொன்ன மாதிரி 101 லிங்கத்தையும் கொண்டு வந்துட்டேன்,
மச்சான்
ஆமா
எல்லாம் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாத்துக்கங்க.
எல்லாம் எண்ணி பார்த்தேன். ஏ அத்தான் பகவானே, இந்த 101 லிங்கத்தை கொண்டாந்துருக்கேன். ஆனா சிவபெருமான் பார்த்தாரு, எண்ணி பாருமையானாரு. அது எத்தனை இருக்கு? 101 லிங்கம் இருக்குன்னு 2 லிங்கம் இல்லை. ஆமா. ஓ மச்சான் என்ன வேலை பார்த்தீரு? ஆ ஏ ஐயா 103 கொடுத்தேன் அவள்கிட்ட. 103 லிங்கத்தை கொடுத்தேன்.
உங்க தங்கச்சி கிட்ட தான்.
3 லிங்கத்திலையும் 2 லிங்கம் குறைவாக இருக்கின்றது.
ஆ
அதுல அம்மையான முப்படாதியானவா அந்த 2 லிங்கத்தையும் முழுங்கிய மகிமையினாலே அவளுக்கு 2 பக்கமும் முகம் முளைத்து அவளுக்கு முப்பிடாரி என்று பெயர் நாமத்தை கொடுத்து
ஆ ஆமா. சரி. கொடுத்து ஆ
என்ற பெயர் நாமத்தை கொடுத்து ஆண்டவனாகிய சிவபெருமான் மச்சான் ஏற்கனவே அட்டகால் 8 பேர்களும் 103 லிங்கத்தை வைத்து பூஜை செய்து வந்ததுனாலே அவளுக்கு சக்தி அதிகமாக கூடிவிட்டது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இப்ப அதுல ஒரு காளியானவா 2 லிங்கத்தை எடுத்து முழுங்கி இருக்கா.
ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு லிங்கத்தோட பலன் 60,000 யானை பலம், 2 லிங்கத்தோட பலம் 120,000 யானை பலம்.
யானைப்பழம். ஆமா.
ஆகையினாலே அவளிடத்துல அந்த முப்புறங்கோட்டையை எரிக்கலன்னு வைங்க, நம்ம கைலாசத்தை அம்மா எரிச்சிடுவா.
ஆ ஆமா. ஆமா.
ஆகையினாலே முப்புறங்கோட்டையை எரிக்க வேண்டும் என்று சொல்ல எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவா பரம்பொருளே, முப்புறங்கோட்டையை எரிக்கணுமானா என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ ஆமா. கண்ண என்ன ஆ என்ன செய்யணும்?
அரி சிரிக்க வேண்டும், சிவன் சினக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
உங்களுடைய நெற்றியிலிருந்து உச்சிக்கண்ணிலிருந்து அக்கினி பொறியானது பறந்து வந்து அது முப்புறங்கோட்டையிலே விழ அந்த முப்புறங்கோட்டையானது தீப்பிடித்து எரியும் என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமானும் எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணனும் முப்புறங்கோட்டைக்கு வந்து என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
ஆ ஆமா. வந்து ஆமா. ஆமா. ஆ ஆமா. கண்ணனும் வந்து என்னய்யா?
சிவன் அவரும் வந்து சினப்பாரா, அரியவரும் வந்து சிரிப்பாரா.
ஆரா
ஏ சிவன் சீரக்க அரி சிரிக்க,
ஏதோ
அரி சிரிக்க, ஏ முப்புறங்கோட்டை தீப்பிடிக்க.
சிவன் சிவக்க.
இப்படியாக முப்புறங்கோட்டை தீப்பிடிக்கக்கூடிய நேரத்திலே அதுல ஒரு காளியானவள் 2 லிங்கம் முழுங்கியிருக்கா பாருங்க.
ஆ ஆமா. ஆ
அவ தலை மட்டும் அப்படியே உருண்டுட்டு கிடக்கு.
ஆமா. சரி.
ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா.
என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆ ஆமா.
இவளுக்கு உயிர் கொடுத்து பேர்நாமங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமாண்ணே. ஆ என்னண்ணே?
தீர்த்தங்கொண்டு தெளிப்பாரா, ஏ திருபிரம்பால் தட்டுவாரா, ஏ அட்டகாலி 8 பேரோ, ஏ தூங்கி நல்ல முழித்த தெய்வோ, ஏ சுந்தரமா எழுந்து வாரா, ஏ அட்டகாலி 8 பேரோ, ஏ சுந்தரமா எழுந்த போது அவளுக்கு வேம்பு வந்து பிறந்திடுமா? ஏ வேம்பு வந்து பிறந்த போது ஏ அட்டகாலி 8 பேரோ, ஏ ஆண்டவன் தான் இடமதியில, ஆண்டவனே பகவானே யா பகவானே இந்த அட்டகாளியே வார்த்தை கேளு.
பகவானே, ஏ பகவானே, ஏ பகவானே,
யா உயிர் கொடுத்த காரணத்தா யா ஆண்டவனே பகவானே
ஏழையில காரணத்தா ஏ பகவானே,
இருக்க இடமதுவோ வேணுமையா
ஐயா
வேண்டும் ஐயா,
ஐயா வேணுமையா
ஐயா
வேண்டும் ஐயா,
உங்களுக்கு இடப்பாகம் வேண்டும் ஐயா.
ஐயா, வேண்டும் ஐயா.
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே அட்டகாலி 8 பேர்களும் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா?
என்னையா?
ஆண்டவா பரம்பொருளே, எங்களுக்கு உயிர் கொடுத்த காரணத்தினாலே எங்களுக்கு இருக்க விடம் வேணும், எங்களுக்கு இடப்பாகம் ஒன்று வேண்டும் என்று கேட்க ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
பரம்பொருளே, ஆமா ஆமா, வேணும் சிவபெருமா என்னையா?
எம்மா சக்திமார்களே, உங்களுக்கு நாங்கள் இருக்க இடமோ இடப்பாகமும் தரமும் வேண்டுமானால் எங்களுக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் சொல்ல அட்டகாலி 8 பேர்களும் என்ன உபகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்க ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன? ஆமா ஆமா, சொல்ல. என்ன என்ன?
மச்சரி சிவன மதில வனமதில் வனமதிலே இங்கே மகிடசுரே ஆண்டு வாராண்டு வா யா மகிடசுரே ஆண்டு வாரான்
அமாதியிலே ஆண்டு வார ஆண்டு வார மச்சரிசி
யா மச்சரி சிவன மதில வனம மகிடசூரே ஆண்டு வாராண்டு அவன் ஆண்டவன தான் நினைத்துதான் ஏன் அரியத்தாவோ செய்து வாரான்
வனமாதியிலே ஆண்டு வார தாதி செய்து செய்து வார
சிவனாரதான் நினைத்து ஏ தவமதுவோ செய்து வாரான் இந்த கடவுளையும் தான் நினைத்துதான் ஐயா தான் நினைத்து அவன் கடியத்தவோ செய்து வார செய்து அவன் கடியத்தவோ செய்து வார.
தாதி செய்து வார தாதி நினைத்து செய்து வாரா செய்து வாரா.
ஏ சிவனாரின் மந்திரத்தை அந்த மகிடாசூரன் சொல்லுவானா ஏ நமச்சிவாய மந்திரத்தை ஏ மகிடாசூரன் உச்சரித்தான் ஆண்டவன தான் நினைத்து அரியத்தவோ செய்து வாரா ஏ 12 வருட காலம் அவன் பாரத்தவோ செய்து வாரா ஏ ஈராறு வருட காலம் ஐயா வருட இருந்து தவம் செய்து வாரா இருந்து தவம் செய்து வாரா.
யாரே சொல்லுவான மந்திரத்தை உச்சரித்தா தாரிரைத்து செய்து வாரா வருடே காலோ செய்து வாரா வருட காலோ காலோ செய்து வாரா செய்து வாரா.
அந்த மகிடாசுரனானவன்
ஆனவன்
ஆமா
ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி அல்லும் பகலும்
ஆமா
ஆமா நாளிகையும்
60 நாளிகையும் 12 வருட காலம்
சரி
வருட காலம் ஆமா
தவமிருந்து வாரபோது அந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் அடியவர்க்கடியவர் என்ற முறையிலே அடியனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமான் வரம் கொடுக்க வருகின்றார்.
ஆமா ஆமா என்று என்னையா ஆமா
ஆண்டவன் ஆகிய சிவபெருமான் அந்த மகிடாசுரனிடத்திலே வந்து, எப்பா மகிடாசுரா, என்னை நோக்கி 12 வருட காலம் தவமிருந்து வந்தியே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க நான் மகிடாசுரனானவன், ஆண்டவா பரம்பொருளே, எனக்கு 3 வரம் வேண்டும்.
ஆமா ஓ வருட காலம் ஆமா என்ன வர வேண்டும் பரம்பொருளே, என்ன வரம்
இந்த உலகத்திலே அழியாத வரம் ஒன்று வேண்டும்.
வேண்டும்?
நான் ஆயுதத்தாலும் அழியக்கூடாது, ஆடவர் கையினாலும் அழியக்கூடாது, மரம் செடி கொடிகளினாலும் அழியக்கூடாது.
கூடாது, கூடாது, கூடாது.
இந்த உலகத்திலே நான் ஈசனுக்கு ஈசனாக இருந்து ஆள வரம் ஒன்று வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மூன்றாவது வரமானது, என்னுடைய உடம்பிலே ஏகப்பட்ட கொழுப்பு ரத்தம் இருக்கின்றது.
என்ன வரம்? ஓ கொழுப்பு ரத்தம்.
ஆமா, அந்த கொழுப்பு ரத்தத்திலும் ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுமானால் ஓராயிரம் மகிடனாக வந்து நான் பிறக்க வேண்டும் என்று சொல்ல ஆண்டவனாகிய சிவபெருமான் அப்படியே தாரேன் என்று வரத்தை கொடுக்க மகிடாசுரனானவன் வரங்களை வாங்கிக் கொண்டு ஆணவத்துடனும் ஆங்காரத்துடனும் அங்கே ஆண்டு வரும் நாளையிலே அங்கே யார் வருகிறார் என்று கேட்டார்.
ஆமா விழுமானால் ஆமா என்ன கொடுத்த ஆனவர் ஆமா சரி நாளையில யார் யாரம்மா?
ஆண்டு வரும் நாளையில நாளையில் ஏ யார் யாரெல்லாம் வாரார் என்றா வாரா.
அலையிலே வாராரென்ற
அங்கே அகஸ்திய மாமுனியோ மாமு தென் பொதிகை தணிப்பதற்கு தணிப்பதற்கு ஐயா தணிப்பதற்கு அங்கே அகஸ்தியரோ வாராரே வாரா.
மாமோனியோ பறிப்பதற்கே இதற்கே வாராரே
ஏ அகஸ்தியரோ வாராரே வா.
வாராரே.
ஏ அகத்திய மாமுனியும் ஏ தென்பொதிகை தணிப்பதற்கு தனி இந்த அகஸ்தியரோ வாராரே வா.
மாமோனியோ தணிப்பதற்கு வாராரே.
ஏ அப்படி அவர் வாரபோது இந்த மகிடாசூரன் கோட்டையில இந்த அகஸ்தியரோ வாரபோது ஏ மகிடாசூரன் ஆனவனோ ஏ வாரம் என்று கேட்கலையே ஏ வந்து முகம் முழிக்கலையே முழி இந்த அகஸ்திய மாமுனியோ ஐயா மாமுனியோ ஏ அது சமயோ ஏது செய்வார் ஏது வா அது சமயோ ஏது செய்வார்.
வார போதே கோட்டையிலே வார போதே ஆனவனோ கேட்கலையே முடிக்கலையே மாமோனியோ நீயோ ஏது செய்வா ஏது செய்வா.
மகிடாசுரனானவன் ஆண்டு வரும் நாளையிலே இந்த அகஸ்திய மாமுனிவரானவர் தென்பொதிகையை தணிப்பதற்கு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆனவன் அம்மா ஆனவர் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா,
எந்த வழியா வருகிறாரு? மகிடாசுரன் கோட்டை வழியா வருகின்றாரு.
ஆமா ஆமா ஆமா
அப்படி வரும் பொழுது மகிடாசுரனை கோட்டைக்குள் வரும் பொழுது அந்த மகிடாசுரனானவன் ஏறட்டு பார்க்கல, எதிர்த்து முகம் முழிக்கல.
வரும் பொழுது என்ன பார்க்கலையா, முழிக்கலையா?
அதாவது எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வாராங்க அப்படின்னா ஏன்னு சுவரை பார்த்தாவது ஏன்னு கேட்கணும்.
இருந்தாலும் ஆமா ஆமா கேட்கணும்ல.
அதுதான் மனிதத்தன்மை.
ஆமா இருந்தாலும்
இவன் மனுஷனா இருந்தாலும் ஒரு மாட்டு குணத்தோட இருப்பதினாலே அந்த அகஸ்தியர் பார்த்தாரு, ஏ மகிடாசுரா, நான் உன் வீட்டுக்கு வந்தாலும் என்னை வாரம் என்றே கேட்கல, வந்து முகம் பார்க்கல.
ஆமா என்ன ஓ வந்தாலும் கேட்கலையா, பார்க்கல.
ஆகையினாலே நீ மாட்டுத்தனத்தோட இருந்ததுனாலே இன்று முதல் உன் சிரசானது மாட்டு முகமாக முளைக்கும் என்று சாபத்தை கொடுக்கின்றார்.
ஆமா வேண்டும்.
அந்த மகிடாசுரனானவன் மாட்டு முகத்தோடும் எருமை மாட்டு முகத்தோடும் அந்த மகிடாசுரனானவன் என்ன விதமாக கோட்டை போடுகிறான் தெரியுமா?
ஆமா என்ன முகத்தோடும் ஆனவர் எப்படி எப்படி?
மண்ணால கோட்டை போட்டால் கோட்டை போட்ட மழை பெய்தால் கரையுமே கரையும்.
கோட்டை போட்ட என்றே
ஏ தங்கத்தாலே கோட்டை போட்டால் கோட்டை ஏ தணலுக்குத்தான் ஆகாதென்று ஆகா.
கோட்டை கோட்டை போட்ட ஆகாதென்றே
ஏ ஈயத்தாலே கோட்டை போட்டால்
கோட்டை கோட்டை போட்ட
ஏ இவளுகோ என்று சொல்லி
என்று சொல்லி
ஏ அட்டகாலி 8 பேரு அந்த மகிடாசுரன் ஆனவனோ ஆன ஏ கட்டுடனே கோட்டையத்தான் கோட்டை எப்பா கோட்டையத்தான் ஏ மகிடாசுரன் போடுவாரம் போடு இந்த மகிடாசுரன் போடுவானமோ.
எட்டு பேரும் ஆனவனோ கோட்டையத்தான் எத்தான் போடுவானா போடுவானா.
அப்படியே கோட்டை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் மகிடாசூரன். இந்த மகிடாசூரன் கோட்டையை அழிக்கணும்னா யாரால முடியும்? அக்கா தங்கச்சி 8 பேரால தான் முடியும். ஆமாம், பார்த்தா 8 பேரும் பார்த்து உடனே பகவான் பார்த்தாரு. ஐயா அம்மா, ஏ பார்வதி, உன் தங்கமார்கள் 8 பேரும் போனால் தான் கோட்டையை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நேரம் எங்கே வரான்? நேரம் மகிடாசுரன் கோட்டைக்கு வரான். அவன் கோட்டையை பார்க்க, கோட்டையை பார்க்கும்போது பெரிய கோட்டையாக தெரியுது. ஆமாம், இந்த கோட்டையை அழிக்கணும்னு சொன்னா நம்மளால முடியாத, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அது நம்ம கேட்க வேண்டாம், அவங்க வருவாங்க.
வர்ணனையை வரவழைத்து வாசல் முத்தம் தெளிக்க வைத்து வருண பகவானை வரவழைத்து இப்படியாக ஒவ்வொன்றாக செய்யக்கூடிய நேரத்திலே இங்கே என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த மகிஷாசுரனானவன் அப்படியே காடு வழியாகவே வரும் பொழுது அவனுக்கு என்னத்தை சாப்பிட்டாலும் அவனுக்கு வயிறே நிறைய மாட்டேங்கி. அப்படி இருக்கும் பொழுது ரோமரிஷி என்று சொல்லக்கூடியவர் ஒரு நாள் பார்க்கையில அந்த காடு வழியாகவே வரும் பொழுது அந்த ரோமரிஷியை பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே கௌதல கரடி மாதிரி தெரியுது. அப்படியே அதே எடுத்து வாயில போடுதான். அப்படி போடும் பொழுது அவர் கையில வைத்திருந்த வடுகலிங்கம் அவன் தொண்டையில போய் மாட்டிக்கிறது. அப்படி மாட்டும் பொழுது அவனுக்கு இன்னும் சக்தி அதிகமாகவே கூடிக்கொண்டிருக்கிறது. அவன் அப்படி இருக்கும் பொழுது அந்த மகிஷாசுரனானவன் ஆண்டு வரக்கூடிய நாளையிலே அந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செய்கிறான் தெரியுமா? ஆண்டவனாகிய சிவபெருமான் அந்த மகிஷாசுரனிடத்திலே வந்து, வா மகிடாசுரா, நீ இப்படி ஆண்டு வந்ததனாலே உன்னுடைய கோட்டையானது எப்படி வருகிறது தெரியுமா? இந்த மகிடாசுரனானவன் ஓட்டை போட்டு அப்படி படுகலிங்கம் அவனுடைய தொண்டையிலே மாட்டக்கூடிய.